ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, வெற்றிவேல் முருகன் அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதி ஐம்பத்தி ஒன்றில் KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பது படிக்கும் திருப்புகழ் என்ற பாடல் வரிகளை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையிலேறும் இராவுத்தனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் ஐம்பத்தி ஒன்று படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தேவரீரின் திருப்புகழை எப்பொழுதும் போற்றி ஓதுவன் அடியேன். எனவே இமயன் வந்து பாசக்கயிற்றை வீசி அடியேனின் உயிரை பிடிக்கும் வேளையில் எழுந்தருளி வந்து அஞ்சாதே என்று கூறி அடியேனை ஆட்கொள்வாயாக. காளிங்கன் என்னும் பெரிய பாம்பின் படத்தின் மீது நின்று கூத்தாடும் திருமாலின் திருமருகனே, கொடிய சூரபத்மன் நடங்குமாறு கிரௌஞ்சி மலையை தன் பெரிய தோகையினால் இடித்து தனியொரு மயிலின் மீது ஏறி வரும் சேவகரே என்றார். விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். The now the lyrics in English for you.
படிக்கும் திருப்புகழ் போற்றுவன் கூற்றுவன் பாசத்தினால் பிடிக்கும் பொழுது வந்து அஞ்சலென்பாய் பெரும்பாம்பில் நின்று நடிக்கும் பிரான் மருகா கொடும் சூரன் நடுங்க வெற்பை இடிக்கும் கலாபத் தனிமையிலேறும் இராவுத்தனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.